ஹாய் ஹலோ, நான் உங்கள் Cg Partha. dmk கட்சி சார்பாக கழக முப்பெரு விழாவை முன்னிட்டு kulithalai சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட iiyyarmalaiயில செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்துல கரூர் மாவட்டத்தோட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போதைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ தான் இப்போ நான் சோசியல் மீடியால வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்.
இந்த mupperuvila என்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறுகின்ற விழா. குறிப்பாக தேர்தல் களத்தில் நாம் எடுத்து வைக்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு விழாவாக இந்த mupperuvila அமைய இருக்கின்றது.
ஒரு ஆரோக்கியமான போட்டியை வச்சுக்கலாம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலில் இன்று வென்று வரலாற்று சாதனையை உருவாக்கிய தொகுதி kulithalai தொகுதி. அந்த வகையில் நான்கு தொகுதிகளில் kulithalai.